தவக்காலம் முதல் வாரம் சனிக்கிழமை. நற்செய்தி வாசகம். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறையுள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகிலேயே கடினமான ஒன்று எதுவென்று கேட்டால் அன்பு செய்வதுதான் என சொல்லலாம். முதலில் நம் உறவுகளை அன்பு செய்வதிலேயே நமக்கு ஏகப்பட்ட குளறுபடிகள் உள்ளன. விவிலியமோ உன் அயலாரையும் நேசி என்கிறது. இயேசு ஒருபடி மேலே சென்று உங்கள் பகைவர்களை நேசியுங்கள் என்கிறார். இயேசு வாழ்ந்த சூழலில் பகைவர்கள் எனப்பட்டவர்கள் யார்? அவர்கள் ரோமானியர்கள். அவர்கள் யூதர்களின் மீது படையெடுத்து அவர்கள் புதல்வர்களை கொன்று பெண்களையும் நாட்டையும் சூறையாடி செல்வங்களை அபகரித்து அடிமைப்படுத்தியவர்கள். இயேசுவின் பார்வையாளர்கள் இங்கனமே புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் வாழும் சூழலில் நமக்கு பகைவர்கள் யார்? குடும்பத்தில் பார்க்கின்ற பொழுது நம் கருத்துக்கு மதிப்பளிக்காதவர்கள், கௌரவம் பார்க்கிறவர்கள். படிக்கும் இடத்தில் நமக்கு போட்டியாக வருகின்ற மாணவர்கள், நம்மை போட்டியாக கருதுகின்ற மாணவர்கள் அல்லது நமக்கு பிடிக்காத ஆசிரியர்கள். பணிபுரியும் இடத்தில் அதிகாரம் காட்டும் மேலாளர்கள் அல்லது பொறாமை பிடித்த சக பணியாளர்கள். ஊரிலே பார்க்கின்ற பொழுது நமது வளர்ச்சி பொறுக்காதவர்கள். துறவற வாழ்விலே இன்ன காரணமென்றே அறுதியிட்டு சொல்ல முடியாதவர்கள். இந்த பகைவர்கள் யாவரும் வானிலிருந்து திடீரென குதித்தவர்கள் அல்ல.
நமக்கு பரிச்சயமானவர்களே. அவர்களை நண்பர்கள் ஆக்காமல் எதிரிகளாக்கிவிட்டிருக்கிறோம். பகைவர்களை அன்பு செய்தல் சாத்தியமா என்றால் ஆம் என்கிறார் இயேசு. அதற்கான காரணங்களையும் அவரே தருகிறார். முதலில், கடவுள் நம் அனைவரையும் அன்பு செய்கிறார். நாம் நல்லவர்கள் ஆனாலும் தீயவர்கள் ஆனாலும் நம் மீது பாரபட்சமின்றி அன்பு செலுத்துகிறார். அவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் தம் சூரியனை உதித்தெழ செய்கிறார், மழை பொழிய செய்கிறார். அவ்வை பாட்டியும் அழகாக கூறுகிறார், நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழிவோடி புல்லுக்கும் ஆங்கே புசியுமாம். தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. ஒரு ஊரிலே திடீரென அடைமழை பெய்தது. ஊரெங்கும் வெள்ளக்காடானது. மக்கள் அனைவரும் ஆலயத்தில் வந்து குடியேறினார்கள். மழை விடாது பொழிந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த ஆலய வளாகத்திலே ஒரு ஆலமரம் இருந்தது. மக்கள் அனைவரும் என்ன நினைத்தார்கள்? நம்மிடையே பாவம் செய்த ஒரு பெரும்பாவி இருக்கிறான், அவன் பொருட்டே இந்த மழை பெய்கிறது என்று எண்ணினார்கள். ஆகவே நாம் ஒருவர் ஒருவராக சென்று அந்த ஆலமரத்தை தொடுவோம், நம்மிலே பாவம் செய்தவன் எவனோ அவன் மீது இடிவிடும் என்று சொல்லி ஒருவர் பின் ஒருவராக சென்றார்கள். மரத்தை தொட்டு திரும்பியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி கொண்டார்கள், நான் பாவி அல்ல என்று. கடைசியாக நின்று கொண்டிருந்தான் ஒருவன். இவன்தான் பாவி, இவனால் தான் இத்தனை துன்பம் நமக்கு என்று அவனை வசைபாடினார்கள். அவன் அந்த மரத்தை நோக்கி சென்றான். மரத்தை தொட்டான். இடி விழுந்தது. மரத்தின் மீது அல்ல, மாறாக ஆலயத்தின் மீது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் நல்லவர்கள் ஆனாலும் சரி தீயவர்கள் ஆனாலும் சரி இறைவன் நம்மை அன்பு செய்கிறார் என்பது நமக்கு தெளிவாக இதிலிருந்து தெரிகிறது. இரண்டாவதாக, தந்தை கடவுள் இம்மனுக்குல மீட்பிற்காக தன்னுடைய ஒரே பேரான மகனையே அனுப்ப திருவுளம் கொண்டார். மூன்றாவதாக, இயேசுவும் இம்மண்ணுலகில் பிறந்தது முதல் பாவிகளை அன்பு செய்தார், அவர்களோடு உண்டார், அவர்களோடு உரையாடினார், உறவாடினார். இறுதியில் தான் பாடுகள் ஏற்ற பொழுதும் கூட தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை தந்தை மன்னிக்கும்படி அவர்களுக்காக மன்றாடினார். நமக்குத்தான் நண்பர்கள் பகைவர்கள் என்ற பாகுபாடு உண்டு. ஆனால் இறைவனுடைய பார்வையில் நாம் அனைவரும் அவருக்கு பிள்ளைகளே. நாம் அண்ணனுடனோ தம்பியுடனோ சண்டையிடலாம், அவனை அழித்துவிட எண்ணிவிடலாம். ஆனால் நம்மில் எவர் ஒருவர் இழந்தாலும் இறந்தாலும் இழப்பு நம் தாய்க்கு ஒன்றே, அதுதான் கடவுள். ஆகவே இறைவன் பார்வையில் நாம் அனைவரும் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்படியென்றால் நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். அந்த மனப்பான்மை நம்மிலே நிலைபெறுகின்ற பொழுது நம்மில் பகைவர்களுக்கு வேலையில்லை, பகைமைக்கு வேலையில்லை. ஆகவே பகைமை அறுப்போம், இறைவனுடைய பிள்ளைகளாவோம், இறையாசீர் பெறுவோம்.